இதுக்கு மேல எந்த ஒரு மாடு சும்மா விடுற மாடு இருந்தாலும் சங்கத்தின் மூலமா தடை விதிக்கப்படும். தயவுசெய்து மாட்டுக்காரர் புரிஞ்சுக்கோ. நம்பர் மாடு மட்டும், மாடு திருப்பணும். மாடு திருப்பு, மாடு திருப்பு தலைவா. ஒரு நிமிஷம் இருந்தா மாடு திருப்பணும். அண்ணா இருந்தா திருப்புனா மாடை திருப்பிட்டு இருந்தா மாடு திருப்பட்டும். நான் மாடை திருப்பினா.
அந்த செவுல் கட்ட ஒன்று இவ்வளோ இப்படி படுக்க ஹலோ 10 மணி மேலே கார் போய் பத்துருவாங்க.
மேல் கொண்டாட்டம் சைலண்ட் கில்லர் சத்யா உலக பேருங்களா? ஆனா மஞ்சள் சைலண்ட் கில்லர் சத்யா எந்த ஒரு வேலையும் சொல்லாம பண்ணிடுவாரு, சைலண்டா பண்ணிடுவாரு. நீங்கள் வர வேலை மேற்கொண்டாட்டம் சைலண்ட் கில்லர் சத்யா சத்யா தடுக்கு வருகிற போடி தடுக்கு சில போடி இளைஞர்களை ரசிகர்களை ஏறி சந்தை வரக்கூடிய ஆஹா நிறுத்த.
அப்பா சந்திர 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 மேல் கொள்ளட்டும் சைலண்ட் கில்லர் சத்யா முன்னால் சென்ற 8 செகண்ட் 90 பாயிண்ட், 8 செகண்ட் 90 பாயிண்ட். அட்டா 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 தம்பி ஃபர்ஸ்ட் அட்டை கொடு.
நம்பர் 302 வேலை தெருவில் ரைட்டு, வீதியில ரைட்டு, எங்கள் நேரத்தை சிங்கார கிராமத்தில் ரைட் நடந்துருவா. 302 வேலை ரைட் கொண்டு வந்தவா. அற்புதமாக ஓடக்கூடிய காலை ரெட்டூர் காலை, திருப்பத்தூர் மாவட்டம் ரெட்டூர் வனக்காலை பத்திரகாளி ருத்ரகாளி ஃபுல்லா ரைட் வந்துருவா. 302 காலை 10 ரைட்டு தட்டிவிடு.
வருகின்ற நாளை டோக்கன் நம்பர் 302 நாளை ரெட்டியூர் வனகாலை வனகாலை ஃபுல்லா ரைட் வரும். ஒரு தலைவா தட்டி விடு. அப்பா right side right side right side right side சூப்பரா பிரமாதமா ரைட் சைடு. 8 செகண்ட் 20 பாயிண்ட், 8 செகண்ட் 20 பாயிண்ட்.
அடுத்த இதை கொண்டு வா, அடுத்த காலையை கொண்டு வா. அண்ணா பழனிண்ணா கொண்டு வாங்க சார். டிஸ்ட்ரிபியூட்டர் வரணுமா? அண்ணா தயவு செய்து ஒரு ஒரு ஆளுக்கா நாங்க சொல்ல மாட்டோம்னா ஒரு நிமிஷம் நேரத்தில் ஒரே ஒரு தகவல் மட்டும். இந்த டிஷ் போடுற நல்ல உள்ளங்கள் அவங்க கூடிய கயிறு போட்டு கட்டி வச்சுக்கோங்க. மாட்டுக்கார அவங்க கூடிய கயிறு போட்டு கட்டி வச்சுக்கோங்க. டிஷ் போடுறது அங்க போயிட்டாரு, பாகிஸ்தான் பார்டர்ல போய் துப்பாக்கி பிடிச்சிருக்கிறாரு, இந்தியா பார்டர்ல எங்க பாகிஸ்தான் வச்சு நின்னுக்கிறாரு. இந்த கதையெல்லாம் யாராவது சொல்லாதீங்க தலைவா, ஒரு லேசா புரிஞ்சுக்கோங்க.
அண்ணா விச்சுனா செயற்குழு உறுப்பினர் இங்க பாருங்க ஒரு நிமிஷம். 8 மணி வரைக்கும் தான் ஸ்பெஷல் பேட்ச். 8 மணி ஆமாங்க, லைன்ல போட வேணாம்னு சொல்லிட்டோம். கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க. Okay sir.
நம்பர் 293 நம்பர் காலை. ஆனா மந்தலையா கொஞ்சம் ரைட் சைடு வெளியிட்டு தலைவா. ரைட் சைடு கொஞ்சம் வெளியிட்டு. ஆனா மீண்டும் மீண்டும் காலை எங்க கிருஷ்ணகிரி மஞ்சள் நலச்சங்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர் அறிவிக்கிறாங்க. ரெண்டு அட்டை போடுறவங்கள கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. கொஞ்சம் தயவு செய்து மாட்டுக்காரர் உஷாரா நில்லுங்க. சேஃப்டி முக்கியம் தலைவா, உஷார். ரெண்டு அட்டை போடுறது மேட்டர் கிடையாது, ரெண்டு பிரைஸுமே தர மாட்டாங்க, உஷார். நம்பர் 293 நம்பர் காலை வாணியம்பாடி காட்டு காளியம்மா, காட்டு காளியம்மா ஃபுல்ல ரைட்டு வருந்தலைவா. அட எராடே கண்ணே, நான் இந்தியில சொல்றேன் நான் தம்பி. ஏன்டா கண்ணுங்க? ஆனா ரைட் சைடா கொஞ்சம் வழி விட்டு தலைவா. யார் கை போடாதீங்க, ரைட் சைடு வழி விட்டு தலைவா. 293 நம்பர் காலை வாணியம்பாடி காட்டு காளியம்மா, காட்டு எங்கள் நேரக்கோட்டை சிங்கார கிராமத்தை அற்புதம் செய்ய அட்டகாசம் செய்ய உள்ள ரைட்டு வேணுமா? மந்திர ரைட்டு, பெரிய ரைட்டு, வீதி ரைட்டு, எங்கள் நேரக்கோட்டை சிங்கார வீதியில உள்ள ரைட்டு வரும் தலைவா. ஆனா யாரும் கை போடாத, சின்ன கண்ணு, ஓட்டம் அபாரமா இருக்கு தலைவா. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு ஃபுல்லா ரைட்டு வரும் தலைவா. ஃபுல்லா ரைட்டு வரும். 293 நம்பர் காலை. அட இது என்னையா மலையா போய் தெரியாது எனக்கு.
வருகின்ற ஆளு டோக்கன் நம்பர் 293 வாணியம்பாடி காட்டு காலு, காட்டு காலு. வலது பக்கம் ஃபுல்லா ரைட்டு கட்டி விடு தலைவா. யாரும் தொடாத, சின்ன கண்ணு. அப்பா ரைட்டு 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 ரைட்டு. வாணியம்பாடி காட்டு காளியம்மா. 8 செகண்ட் 29 ரூபாய். 8 செகண்ட் 29 ரூபாய்.
அடுத்து இருந்த கொண்டு வா. நம்பர் 164 நம்பர் காலை அம்மனேரி RX 100 குருசு கருவாச்சி. ஆனா மாடு வெளியோட்டம், தயவு கூர்ந்து இந்த மாடை பிடிச்சி விட்டு தலைவா. அம்மனேரி RX 100 கருவாச்சி, கருவாச்சி 164 நம்பர் காலை. இது வெள்ளவாச்சி இல்ல, கருவாச்சி. ஃபுல்லா ரைட்டு வருந்தலவா, சின்ன கைக்கு வருந்தலவா. அம்மனேரி காலை. ஆஹா
அம்மனேரி RX 100 group left left கருவாச்சி சின்ன கண்ணு. 9 செகண்ட் 31 ரூபாய். 9 செகண்ட் 31 ரூபாய்.
அடுத்து இருந்த கொண்டு வா தலைவா. ஆந்திராக்காரா? ஆமாவா? உனக்கு ஆமா பண்ணிடுவாங்க தலைவா. நம்பர்ல இருக்கலாம் சென்ட்ரல் விட்டேன்னா போடு பிரேக்கு. ஆனா அதை தயவு செய்து மீண்டும் மீண்டும் இந்த காலை உரிமையாளர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். 8 மணிக்கு வரைக்கும் தான் சிறப்பு பேட்ச், அதுக்கு மேல சிறப்பு பேட்ச் கிடையாது. அதுக்கப்புறம் பேட்ச் தான் 1ல இருந்து 100 வரைக்கும். 8 மணிக்கு மேல அறிவிப்போம், அதுக்கப்புறம் கொண்டு வந்துருக்கலாமா.
ஓ அட்டேங்கது ஏப்பா, அட்டேங்கது ஏ அட்டேங்கப்பா.
யாரா உயிர் வாங்குறீங்க? மங்கள மாடு ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார், அத்தலாத மாடு உஷார். அடுத்த அட்டை எடுத்துருவா, அட்டை எடுத்துருவா.
அண்ணா, மீண்டும் மீண்டும் இந்த மாட்டுக்கு உரிமையாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு எச்சரிக்கைண்ணா. நான் இப்பதான் சொன்னேன், இந்த பிசு போடுறவங்க எல்லாம் கையிலே வச்சுக்க தலைவா. பிசு போடுறவங்களே கையிலே வச்சுக்க, கயிறு போட்டு கட்டிக்க தலைவா. உன் மாடு விடுற வரைக்கும்.
மாடு விடுறதுக்கு வந்துட்டேன். பிசு போடுறவன் கிளிப்பி வைக்கணும், கூட வாங்கணும். பேச்சாளர் வந்துட்டா காலையில வந்தா சாயந்தரம் சாகுறீங்கல்ல. தெரியலடா, ஒரே தெருவுல ஏன் ஆவலியா? மாடு விடுறதுக்கு வந்தா கூட தான் வச்சுக்கணும். நீ எங்கனாலும் போய் படுத்து தூங்கி வந்து வர்றது. ஒவ்வொரு மாடு இந்த மாதிரி சொன்னா எப்படி சொல்றது? நாங்க மாடு விடுறதா இல்ல பிசு போடுறவங்க சொல்றதா? அட்டை எடுத்து வேணாம், அட்டை எடுத்து வா.
நான் அந்த தயவு செய்து மாட்டுக்காரர் சொல்றேன், தயவு செய்து யாரு வந்து இந்த ஸ்டேஜ் கிட்ட பிசு யாரும் சொல்ல தலைவா. உன்னை பார்த்து எல்லா மாட்டுக்காரரும் வேணும்னே அவங்க பிரபலம் ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்டேஜ் கிட்ட வந்து எல்லா மாட்டுக்காரரும் சொல்றாங்க. தயவு செய்து எல்லாம் புரிஞ்சுக்கிற மாட்டுக்காரர் கையில வச்சுக்க தலைவா. நீங்க கேர்லெஸ் விட்டு ஸ்டேஜ்ல வந்து எங்க சொன்னா நான் என்ன பண்ண முடியும் தலைவா? நீங்க வந்து இங்க நில்லுங்க, நான் அது மாதிரி 100 பேர் நான் கூட்டம் சொல்ல வைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது அந்த இடத்துல என்ன பிரஷர் இருக்குன்னு. கொஞ்சம் புரிஞ்சுக்க தலைவா. மாட்டுக்காரர் அந்த பிசு வைக்கிறவங்க எல்லாம் அவங்க மாடு கூட வருங்க, மாட்டுக்கார கூட தானே கூட்டு வரீங்க, கயிறு போட்டு வச்சுக்கோங்க, கட்டிக்கோங்க, ரெண்டு பேரும் இருக்குமா மாடு விடுற வரைக்கும். எப்படி கணபதி அண்ணா, அட்டை எடுத்து வாண்ணா, அட்டை எடுத்து வா தலைவா. நான் அட்டை எடுத்து வாண்ணா, வாணா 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 வாணா, கொஞ்சம் வேகமா வாணா, கொண்டு வாண்ணா. 254 காலை கீழ்கொத்தூர் கன்னியம்மன் குருசு சிலுக்கு. அப்பா. நேம 254 காலை கீழ்கொத்தூர் கன்னியம்மா குருசு சிலுக்கு சிலுக்கு ஃபுல்லா ரைட் வருதுலவா மண்ணில ஃபுல்லா ரைட் வருதுலவா. நைன்டிஸ்களின் கதாநாயகி என்று அழைக்கப்படும் சிலுக்கு ஃபுல்லா ரைட் வருதுலவா. 254 காலை ஃபுல்லா ரைட் வருதுலவா. நைன்டிஸ்களின் கவர்ச்சி கண்ணழகி என்று அழைக்கப்படும் சிலுக்கு ஃபுல்லா ரைட் வருதுலவா. எங்கள் நேரத்தை சிங்கார கிராமத்தை அற்புதம் செய்ய, அட்டகாசம் செய்ய வரக்கூடிய காலை 254 ஃபுல்லா ரைட் வருதுலவா. தட்டிவிடு, இழுத்து விடுதலவா.
256 நம்பர் கீழ்கொத்தூர் கன்னியம்மா, கன்னியம்மா குரு கவர்ச்சி கண்ணழகி சிலுக்கு. சண்டு, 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 சண்டு. அழகா, அற்புதமா, அட்டகாசமா சண்டு. 8 செகண்ட் 04 பாயிண்ட், 8 செகண்ட் 04 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, சிலுக்குக்கு வாழ்த்துக்கள்.
ஆஹா, நம்பர் left, number left, left sir number காலை. மீண்டும் மீண்டும் இந்த காலை உரிமையாளர் ஒரு பணிவான வேண்டுகோள். 8 மணிக்கு வரைக்கும் ஸ்பெஷல் பேட்ச், 8 மணிக்கு மேல பேட்ச் அறிவிக்குவோம். அதுக்கு யார் மாடு கொண்டு வர தலைவர்? ஆனா மாடு போச்சா? நம்பர் 307 காலை நந்தி பெண்டா ஜெய் ஆஞ்சநேயா ஃபுல்லா ரைட் வருந்தலைவா சேர்ந்து கைப்போடு. லெப்ட் போயிட்டு ரைட் வரும். ஆனா மாடு ரைட் சைடு தானே விடுற தலைவர். ரைட் போய் சென்டர், சென்டர் போய் லெப்ட் வரும். மாறி மாறி போகும் தலைவா. நந்தி பெண்டா ஜெய் ஆஞ்சநேயா, திருப்பத்தூர் மாவட்டம் விளக்கலத்தை மருந்த நந்தி பெண்டா ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஜெய் ஆஞ்சநேயர் ஆலை. ஒரு கும்பி கனகாமரம், மறுகும்பி மல்லிகைப்பூ வரவேற்போடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை 307 நம்பர் காலை நந்தி பெண்டா ஜெய் ஆஞ்சநேயா. ரைட் போய் சென்டர், சென்டர் போய் லெப்ட் வரும். மந்தில நின்னுக்கிற இளம் நெஞ்சங்கள், இளம் குருத்துக்கள் உஷார் தலைவா. உன்னோட உயிருக்கு நீ மட்டும் தான் பொறுப்பு. தட்டி விடு.
வருகின்ற நாள் டோக்கன் நம்பர் 376 நந்தி பெண்டா ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. சின்ன கண்ணு தலைவா, ஓட்ட சூப்பரா இருக்கும். சின்ன கண்ணு ஓட்ட அருமையா இருக்கும். தட்டி விடு. அப்பா ரைட்டு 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 சூப்பரா போகுதியா. சின்ன கண்ணு 8 செகண்ட் 56 பாய், 8 செகண்ட் 56 பாய்.
அடிமந்தில கலாட்டா பாய்ச்சல் காலை அமைத்துக்குடி எருதுக்கு காலைக்கு சொந்தக்காரர் கொஞ்சம் அமைத்துக்குடி தலைவா, அமைத்துக்குடி எருது அமைத்துக்குடி தலைவா. சூப்பரா புடியா. அப்படியா புட்டாயா தம்பி, அருமையான புடியா.
அட்டை புக் பண்ணவங்க ஸ்டேஜ் கீழே கொடுத்துக்கிறாங்க தலைவா. அட்டை புக் பண்ணவங்க ஸ்டேஜ் கீழே கொடுத்துக்கிறாங்க, வந்து வாங்கிக்க தலைவா. புக்கிங் பண்ண அட்டை.
நம்பர் 262 காலை புல்லட் ராணி ஜூனியர் புல்லட் ராணி ஃபுல்லா சென்டர். ஆனா மஞ்சள் விசாரிச்சிருக்க பாய்ச்சல் மாடு பிரசாந்த் அண்ணாருடைய காலை நம்பர் 262 காலை ஜூனியர் புல்லட் ராணி புல்லட் ராணி. தமிழ போடுற கயிறு அப்பா கூலிங்க போடுறா சாமி. ஒரு கூலி ஒரு கூலி ஒரு புசு போடுது பாரு. கொட்டுவா சார். 262 காலை ஜூனியர் புல்லட் ராணி அருமை அண்ணா பிரசாந்த் அண்ணாருடைய காலை. புதுசு கண்ணா புதுசு தலைவா. மந்தில் நின்னுக்கிற இளம் நெஞ்சங்கள் உஷாரா இல்ல. எப்படி வேணா வரும் தலைவா. இந்த தெருவுக்கு புதுசு, இந்த வீதிக்கு புதுசு, இந்த மந்தைக்கு புதுசு, இந்த எருதுகட்டு பீல்டுக்கு புதுசு தலைவா. நம்பர் 262 காலை ஜூனியர் புல்லட் ராணி, புல்லட் ராணி, அருமை அண்ணார் பிரசாந்த் அண்ணார் வீட்டின் புதுசு கண்ணா புதுசு. தட்டி விடு, இழுத்து விடு தலைவா.
ஒரு தலைவா தட்டி விடு. 262 நம்பர் ஆளு புல்லட் ராணி குரு, புல்லட் ராணி குரு, ஜூனியர் ஜூனியர் புல்லட் ராணி புதுசு கண்ணா புதுசு, தெருவுக்கு புதுசு, மந்தைக்கு புதுசு தலைவா. 262 நம்பர் ஆளு பிரசாந்த் உடைய காலை 262. Junior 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 bullet ராணி தட்டி விடு. அப்பா right side, right side, right side. Junior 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 bullet ராணி சரியா 8 செகண்ட், சரியா 8 செகண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
பிரசாந்த் ஐயா வாழ்த்துக்கள். ஆனா அந்த நடுமந்தில தலைவர அந்த ஜீன்ஸ் பேண்ட் அந்த ஒயிட் கலர் சட்டை போட்டு நின்னுக்கிற பாரு தலைவர், கொஞ்சம் உஷாரா நிக்க சொல்லு. காலையில சரக்கு இருக்கிறார் பாரு தலைவர். உன்னதான் தலைவர, உன்னதான் தலைவர. அந்த ரெட் கலர் துண்டு போட்டு ஒரு தலைவர உனக்கு முன்னாடி நின்னுக்கிறார், அவர் தான் தலைவர. முன்னாடி முன்னாடி அவர் தான்.
எம் போட்டு புல்லட் ராணி, புல்லட் ராணி, ராணி 22 ராணி வருகின்ற ராணி டோக்கன் நம்பர் 22. எம் கோட்டு புல்லட் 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 ராணி, புல்லட் ராணி உள்ள ரைட் வரும். எங்களது நேர்ந்த கொட்டை சின்ன கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய வருகின்ற ராணி டோக்கன் நம்பர் 22 ராணி எம் கோட்டு புல்லட் ராணி ரைட் தட்டி விடு தலைவா.
நம்பர் 22ஆம் காலை எம் கோட்டூர் புல்லட் ராணி, புல்லட் ராணி ஃபுல்ல ரைட் வரதலவா. கலர் பெப்பர் வரவேற்போடு ஜிகினா பெப்பர் சிறப்போடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை எம் கோட்டூர். மீண்டும் மீண்டும் புல்லட் ராணி, புல்லட் ராணி புல்ல ரைட் வரதலவா. புல்லட் ராணி புல்ல ரைட் வரும். இந்த தெருவுக்கு ராணி, இந்த வீதிக்கு ராணி, இந்த மந்தைக்கு ராணி. ஆஹா ரைட்.
அப்பா ரைட் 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 வார வாரம் வலது அப்பா எம் கோட்டு புல்லட் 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 ராணி 8 செகண்ட் 32 பாயிண்ட், 8 செகண்ட் 32 பாயிண்ட்.
அடுத்த இருத கொண்டு வா, அடுத்த காளையை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த எருதை கொண்டு வா, அடுத்த காளையை விரைந்து வேகமா கொண்டு வா நண்பா. அண்ணா அட்டை கொண்டு வாண்ணா.
நம்பர் 288 நம்பர் காளை படவேடு சிட்டுக்குருவி. ஆறுமை அண்ணா, ஆனா புள்ள ரேட்டு வேணா. பழனி அண்ணா காளை, திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சள் நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணா பழனி அண்ணாவுடைய காளை 288 காளை படவேடு சிட்டுக்குருவி.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 288, திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சள் நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பழனி அண்ணாவுடைய காலை படவேடு சிட்டுக்குருவி தட்டு தழுவி உள்ள ரைட்டு வரும். வாடகோரம் வலது பக்கம் செந்திரமல்லம் வெற்றி பெற்று பல பல பரிசுகளை எட்டிச் சென்ற காலை பல பெருமைக்கு சொந்தக்கார வரவை யார் தலைவா? படவேடு சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி ரைட்டை தட்டு தழுவி தட்டி விடுனா 288. ஒரு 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 தட்டி விடு.
நம்பர் 288 காளை படவேடு சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி முடிஞ்சா தொட்டு நண்பா. 288 காளை படவேடு காளை, படவேடு காளை கனகாமரம் மரபேர் கோட்டை, கனகாமரம் சிறப்போட்டை இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காளை படவேடு. மீண்டும் மீண்டும் சிட்டுக்குருவி. Right side.
Right side. அழகா, அற்புதமா, அட்டகாசமா, ரைட் சைடு. 7 செகண்ட் 83 பாயிண்ட், 7 செகண்ட் 83 பாயிண்ட். வாழ்த்துக்கள் படவேடு சிட்டுக்குருவிக்கு வாழ்த்துக்கள்.
அட்டா.
வாழ்த்துக்கள்.
அட்டை, அட்டை வாங்கிட்டு போங்க சார். பழனி சார், பழனி சார், அட்டை வாங்கிட்டு போங்க. அடுத்து எடுத்து கொண்டு வா.